அன்பே சிவம். ஸ்ரீ காகபுஜண்டர் அருளிய பெருநூல் காவியம் 1000 மூலமும் உரையும். பாடல் 187. காணோமே மேல்மதியும் முடுக்கினமோ கதிரவனும் தேடவில்லை இரையைத்தானே. ஊனாமே எங்களன்றி கதவு பூட்டு ஒரு ஜீவன் வைக்கவில்லை துன்பமில்லை. காணாமே வைக்காட்டால் எங்களுக்கே நாயகமே கைலையதிர் பூட்டுண்டோ சொல். வீணாவே யாகாத பூட்டுண்டாகில் விதவை பிள்ளை பேரான விந்தையாமே. எந்த பலனையும் எதிர்பாராமல் வானத்தில் எரியும் சூரியனும் சந்திரனும் கோள்களும் நட்சத்திரங்களும் அதனதன் கடமையை ஒழுங்காக செய்து கொண்டிருக்கின்றனவே தவிர அவை ஆசைகளில் விழுந்து இரையை தேடி நிற்பதை காணவில்லை. இறைவனை சேர்ந்து இரவாநிலை பெற்று இன்பமடையும் வழியான 10ஆம் வாசல் பூட்டை மனிதர்களை அன்றி வேறு எந்த உயிர்களுக்கும் இறைவன் படைக்கவில்லை. இதனை அறியாத உயிர்கள் பிறப்பிறப்பை எண்ணி துன்பமடைவதில்லை. இதனை அறியாத உயிர்கள் பிறப்பிறப்பை எண்ணி துன்பமடைவதில்லை. இப்பூட்டை அறியாமல் மனிதர்கள் சொர்க்கவாசலை தேடி எங்கெங்கோ அலைகின்றார்கள். தனக்குள் அமைந்திருக்கும் கைலையங்கிரியை பாராமல் தன்னுள் இருக்கும் புருவப்பூட்டை அறிந்து அதை உடைக்கும் யோகஞான ரகசியங்களை உணர்ந்து பாடுபடாமல் ஈசனை தேடி கைலை மலைக்கு சென்றால் அங்கு பூட்டு உள்ளது. வீணாகவே வெளியில் எங்கு சென்று தேடினாலும் இறைவன் அகப்படவே மாட்டான். ஆதலால் நான் கைலை மலைக்கு சென்று ஈசனை கண்டு வந்தேன் என்பது விதவை பிள்ளை பெற்ற கதையாக வல்லவோ இருக்கிறது. ஆதலால் உனக்குள் ஈசனை தேடு. பாடல் 188.
ஆம், இந்த விதத்தாலே சலனமெல்லாம் ஆயிடிலோ திரிகால வத்தம் போக. நாம் இந்த வகைதானே உலகந்தானே நல்லவர்களாவதெப்போ சலனந்தீர்ந்து. காமிந்த மனதாலே பட்டோரெல்லாம் கடினமென்று போனாரே ஆகாதல்ல. நாம் இந்தபடி சொன்னால் என்னவாகும்? தம்பியர்களாவதெப்போ சாஸ்திரம் பாரே. இந்த விதமாகவே மனம் போனபடியெல்லாம் வாழ்ந்து கொண்டிருந்தால் முக்கால உண்மைகளை எப்படி அறிய முடியும்? இவ்வாறு ஆசைகளில் வீழ்ந்து இவ்வுலகத்தில் வாழ்ந்திருந்தால் எப்படி மனச்சலனங்கள் நீங்கும்? மனதிலுள்ள ஆணவம், கன்மம், மாயை எனும் மும்மலங்களையும் நீக்கி இறைவனுக்கு நல்ல பிள்ளைகளாக மாறி இறவா நிலை அடைவது எப்போது? காமத்திலேயே வீழ்ந்து மனம் ஆளும்படியெல்லாம் வாழ்பவர்கள் நான் சொல்லிய சாகாக்கலையை கற்பது கடினம் என்று எண்ணி இதனை அறிந்து கொள்ளாமல் மாண்டு போனார்கள். இது ஒன்றும் கடினமான மனிதனால் ஆகாத செயல் அல்ல. இதனால் நமக்கு என்ன லாபம் என்று கருதாமல் நான் சொன்னபடி முயன்று உண்மையுடன் உழைத்தால் நீயும் சித்தனாகி எனக்கும் தம்பியரை போல் வாழலாம். ஆதலால் நான் சொல்லும் யோக ஞான சாஸ்திரமான இந்நூலை நன்கு படித்து சிந்தித்து ஆராய்ந்து பார் மகனே. தெய்வந்தோண பாடல் 189. பாரப்பா பேய் போலே கதறிக்கொண்டு பரப்பியே திரிவதனால் என்ன உண்டு? பாரப்பா பேய் போலே கதறிக்கொண்டு பசப்பியே திரிவதனால் என்ன உண்டு? நாரப்பா சொல்வதினால் வருவதேது? நமன் வருவான் திரிகாலம் வருமோ சொல்லு. கூத்திரங்களற்று நமன் கோழையற்று குருவாக நாம் அறிய வேலை சொன்னோம். வாய்த்திரங்கள் பேசாதீர் லேசாய் வாரோம். வந்தாக்கால் நாம் வருவோம் மறந்து வாரீர்.
உண்மையை உணர்ந்து ஆராய்ந்து உனக்குள் இருக்கும் மெய்ப்பொருளை பாரப்பா. அதை விடுத்து பேய் போல கத்தி கதறிக்கொண்டு வெறும் வாய் ஞானத்தால் பசப்பி திரிவதனால் ஒரு பயனும் இல்லை. நாக்கினால் திறம்பட பொய் சொல்வதினால் வருவது என்ன? இதனால் விரைவில் யமன் வருவானே தவிர முக்காலத்தையும் உணர்ந்து சொல்லும் அறிவு வருமோ? நன்கு சிந்தித்து பார்த்து சொல்லப்பா. ஆசைகள் அற்று போகவும் யமனாக உனக்குள் இருக்கும் கோழை அற்று போகவும் குருவாக இருக்கும் மெய்ப்பொருளை அறிந்து கொண்டு சாகாக்கலையான வாசியோகம் என்ற யோக ஞான சாதனையை நாமே குருவாகி அனைவருக்கும் அறியுமாறு சொன்னோம். வாய் வார்த்தைகளால் பொய்யை மெய்யாக்கி பேசும் வெறும் பேச்சை விட்டுவிட்டு என்னிடம் இலகுவாக வாருங்கள். அவ்வாறு உண்மையை தேடி என்னிடம் வந்தீர்களானால் நாமே உன் எதிரில் வந்து நிற்பேனப்பா. ஆதலால் மரணத்தையே தரும் ஆசைகளை மறந்து வாரீர். அன்பே சிவம், அன்பே சிவம்.